வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம I'm in love with villainess episode five தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கிளார் வந்து உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிக்கிருச்சு, யாராவது இந்த மான்ஸ்டரை போய் கூட்டிட்டு வருவாங்களா அப்படின்னு கிளார் வந்து இது மான்ஸ்டர் கிடையாது, நம்ம ஃபேமிலி, இது எவ்வளோ கியூட்டு தெரியுமா அப்படின்னு லேனே கூட சொல்லுவா. மான்ஸ்டர் எப்பயுமே மான்ஸ்டர் தான் அப்படிங்கும்போது ரே உடனே ரேலேர் எவ்வளோ ஸ்வீட்டு தெரியுமா, ரேலேர்னு ஏதோ பேர்லாம் வச்சிருக்கா, ஆமா ரேவும் கிளாரும் சேர்ந்தது, இது எதுக்கு என்னோட ஃபேமிலி நேம்லாம் அதுக்கு வச்சேன், நான் போய் டொரிட் சார் கிட்ட சொல்லி இதை கொல்லதான் சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னோன்னே உடனே ரே அழுதுகிட்டே இருங்க இருங்க, இது வந்து இப்ப நான் குதின்னு சொன்னா குதிக்கும் அப்படிங்கும் போது அது பார்த்தா ஒரே இடத்துல இருந்தே மூவ் ஆகவே இல்லை அப்படின்னு அவ கத்த ஆரம்பிச்சிருவா. உடனே அண்டைன் அப்படின்னு சொல்லும் போது டக்குன்னு பார்த்தா அது கிளார் மாதிரியே மூஞ்சிய மாத்திக்கும். இது நான் தானே அப்படின்னு கிளார் சொல்லும் போது ரே உடனே ஆமா நீங்க தான், அழகா எந்த பொண்ணு இருந்தாலும் அது உடனே அது மாதிரி மாறிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. ஆனா மனசுல என்ன நினைப்பானா, அது உண்மை கிடையாது, அது சுத்தி உள்ள எந்த பொருளானாலும் வேணும் அது மிமிக் பண்ணிக்கும், எந்த பியூட்டிஃபுல் லேடியை பார்த்தா மட்டும்லாம் மாறாது அப்படிங்கிற மாதிரி அவளே நினைச்சுப்பா. உடனே கிளாரும் ரொம்ப கியூட்டா இருக்குல்ல இது, இந்த ஒரு காரணத்துக்காக இதை நான் கொல்லாம விடுறேன், யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ஆனா ஒன்னே ஒண்ணு இதுக்கு பேரை மட்டும் மாத்திரு, இனிமேல் இதை வந்து இப்ப இந்த பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது இல்ல இல்ல ஒரு வாட்டி கொடுத்துட்டா அது மறக்கவே மறக்காது. கிளார் வந்து இதை நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும். லேனே வந்து இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படிங்கிற மாதிரி கொட்டாவி விட்டுக்கிட்டே இருக்கும். கிளார் வந்து ஹே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான சிரிப்பி சிரிக்கும். அது சிரிச்சிட்டு நான் உள்ள போயிட்டேன்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும். ரேவும் வந்து நானும் வந்துட்டேன் அப்படிங்கும் போது அதை சுத்தமா கண்டுக்காம மிஷா நீ உள்ள போயிட்டியா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கும். அப்ப வந்து இந்த ராடு யூ தானே மூணு பேர் வந்துட்டு பரவாயில்லையே கேர்ள்ஸும் நைட்ஸ் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டீங்களா, சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உடனே யூ போய் மிஷா கிட்ட நீ கூட இந்த எக்ஸாம்ல இன்ட்ரெஸ்டடா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் போதே இந்த கிளார் வந்து ரேவை தனியா கூப்பிட்டு போய் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அது என்னன்னா இந்த நைட்ஸோட பிராக்டிகல் எக்ஸாம் நடக்கும்ல, அதுல நீ தோத்துட்டீங்கன்னா இந்த அகாடமி விட்டே போயிடணும் அப்படின்னு சொல்லுவா. அதெல்லாம் என்னால முடியாது அப்படின்னோடனே கொஞ்சமாவது யோசிச்சுட்டு சொல்லேன் அப்படின்னோடனே சரி நான் வந்து ஜெயிச்சு நீங்க தோத்துட்டீங்கன்னா, இல்ல நீங்க ஜெயிச்சு நான் தோத்துட்டேன்னா நான் சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அப்பன்னு பார்த்து ஈயா ஈயா அப்படின்னு குதிச்சு இது மேல வரும். என்னது இது ஏதோ ஒரு ஃபெமிலியர் சவுண்டா இருக்கே அப்படின்னு சுத்தி உள்ள எல்லாரும் பார்த்துட்டு இதுதானா எவ்வளவு கியூட்டா இருக்கு பாரு அப்படிங்கும் போது அதுவும் ஈயா ஈயா அப்படின்னு வெக்கலாம் வேறப்படும். அப்ப பின்னால இருந்து ஒரு சவுண்டு வரும். என்னன்னா யாரெல்லாம் இந்த எக்ஸாம்ல கிளியர் பண்ணிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பிராக்டிக்கல் எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னு அந்த அகாடமி நைட் இருக்குல்ல அதோட கேப்டன் தான் சொல்லுவான். அவன் பேரு லோரக். இப்பவே நடக்க போகுது, அதுவும் அத்லெட்டிக் கிரவுண்ட்ல எல்லாரும் அங்க வாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு one to one mock battle தான் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் பேட்டில் யாருக்கும் யாருக்கும்னா தானேக்கும் யூக்கும், சிக்ஸ்த் பேட்டில் வந்து ராடுக்கும் மிஷாவுக்கும், டென்த் பேட்டில் தான் கிளாருக்கும் ரேக்கும் நடக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அப்ப மேஜிக்கால ஒரு பேரியரை உருவாக்கிட்டு இதுக்குள்ளதான் இந்த கேமே நடக்க போகுது, நீங்க உங்க ஸ்ட்ரென்த்தை மொத்தமா யூஸ் பண்ணுங்க, எந்த ஒரு ரிசர்வேஷனும் கிடையாது, பேட்டில் ஸ்டார்ட் ஆயிருச்சு, ஃபர்ஸ்ட் பேட்டிலுக்குள்ளவங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருவான். என்கிட்ட கொஞ்சம் ஈஸியா போ பிரதர் அப்படிங்கிற மாதிரி யூ சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்ப வந்து தானே வந்து டக்குன்னு வந்து அவனை அடிக்க ஆரம்பிச்சிருவான். இன்னும் மூணு சொல்லவே இல்லையேடா அப்படிங்கும்போது மூணு சொல்ற வரைக்குமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அதான் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப அங்க உள்ள ஹோஸ்ட் வின் மேஜிக்கே ஒரு சப்போர்ட்டிவ் தான், ஆனா கூட அதை சூப்பரா யூஸ் பண்ணி அவரோட பிசிக்கல் ஸ்ட்ரென்த் அதிகப்படுத்திட்டார் இந்த தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். டேய் டேய் நில்லுடா, ஏன்டா விடாம அடிச்சுக்கிட்டே இருக்க, கொஞ்சம் அமைதியா தான் போயேன்டா அப்படிங்கிற மாதிரி யூ கத்திக்கிட்டு இருப்பான். நீ இப்படி பேசிக்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி இந்த தானே வந்து அவனை அடிக்க ஆரம்பிச்சிருவான். டக்குன்னு வந்து யூ வந்து வின் வாட்டர் மேஜிக்கை யூஸ் பண்ணோன்னே பரவாயில்லையே வாட்டர் மேஜிக்கை சூப்பரா யூஸ் பண்றாரு பிரின்ஸ் you அப்படிங்கிற மாதிரி இவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. நீயாவது தூரமா இருந்தாதான் அடிப்ப, நான் கிட்டக்க இருந்தே அடிக்கிறேன் எப்படின்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தையே ஐஸா மாத்திருவான் யூ. அப்படியே ஐஸ் கிறிஸ்டல்ஸ் எல்லாத்தையும் தானே மேல செலுத்திக்கிட்டே இருப்பான். ஆனா தானே ஒவ்வொன்னத்தையும் அவனோட வின் மேஜிக்கை வச்சு தடுத்துக்கிட்டே இருப்பான். இந்த யூ என்ன பண்ணுவானா விடாம ஐஸ் அனுப்பி அனுப்பி அவனை சுத்தி ஒரு ஐஸ் வாலைய உருவாக்கிடுவான். இப்போ வந்து அவனோட விண்டு மேஜிக்கை வச்சு இந்த வாலை உடச்சிட்டு வெளியில வர முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப பார்த்தா டக்குன்னு அந்த ஐஸை உடச்சிட்டு தானே வெளியில வந்து யூவோட பின்னாடி போய் நின்னு அவனை தோக்கடிச்சிருவான். சரி சரி நான் தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி யூ சொல்லிடுவான். பரவாயில்ல நீ ரொம்ப ஸ்ட்ராங்கு தான் தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே தானே எவ்வளவு சூப்பர்ல அப்படின்னு கிளாரே வந்து கண்ணுல ஹார்ட்டை விட்டுட்டு இருக்கும். ஆனா மிஷா வந்து ரொம்ப சோகமா இருக்கும். அடுத்து மிஷாவுக்கும் ராடுக்கும் மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். மிஷா ஏன் இவ்வளவு சோகமா போறா அப்படின்னு கிளார் கேட்கும்போது ஆட போறது ராடு கூட இல்ல, அதனாலதான் கொஞ்சம் கவலையா இருக்கா போல அப்படின்னு ராடு உடனே மிஷா நீ உன்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தை என்கிட்ட காட்டு, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு அவரும் சரின்னு சொல்லுவா. ஃபர்ஸ்டே அவன் வந்து அவனோட ஃபயர் மேஜிக் அனுப்புவான். இதெல்லாம் என்னோட மினியான்ஸ் எப்படி வரும்னு பாரு அப்படின்னு அனுப்புனோன்னே பார்த்தா நிறைய இருக்குல்ல அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தா மிஷா வந்து ஒவ்வொன்னத்தையும் மறைய வச்சுக்கிட்டே இருப்பா அவளோட வின் மேஜிக்னால. கிளார் வந்து ரே கிட்ட ஜுர்ருன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சுல அது என்னது அப்படிங்கும் போது அதுக்கு ரே என்ன சொல்லுவானா அது மிஷாவோட வின் மேஜிக் தான், அவ அந்த சவுண்டுனாலதான் எல்லாத்தையும் அழிக்கணும்னு நினைக்கிறா, அது பேரு சைரன் அப்படின்னு அவ சொல்லுவா. ராடு உடனே ஓ நீ இப்படி வரியா இப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு விடாம அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பான். அட்டாக் பண்ணுங்க அவளை அப்படிங்கும் போது பார்த்தா அவளுக்கு எதுவுமே ஆகாது. என்னது இது அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமா பார்க்கும்போது ரே உடனே இது வந்து மிஷாவோட வின் மேஜிக் தான், வேக்கம் ரப்சர் யூஸ் பண்ணியிருக்கா, அது வந்து நம்மளோட நார்மல் பிளாஸ்க் மாதிரி தான், அவங்க அனுப்ப அனுப்ப அவளுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த ராடு விடாம அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பான் நிறைய. இதை பார்த்தா ஒரு கட்டத்துக்கு மேல மிஷாவால முடியவே முடியாது, நான் நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கை தூக்கிடுவா. என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது அவளுக்கு ஆக்சிஜன் டெஃபிஷியன்ட் வந்துருச்சு, ஃபுல்லா அவளை சுத்தி போட்டா இருந்தாலும் வேக்கம் அது உடைய ஆரம்பிச்சிருச்சு, அதனாலதான் அப்படின்னு சொல்லும்போது யூ வந்து உனக்கு ஒன்றும் இல்லையே மிஷா அப்படின்னு கேட்கும்போது ராட் நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்ட இந்த நேரத்துல நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லுவான் அவன். டக்குன்னு பார்த்தா இது ஈயா ஈயா ஈயான்னு கத்திக்கிட்டே இருக்கும். அதுங்க கவனிக்காம அவளை மட்டும் நர்ஸ் ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போயிருங்க.
தானே வந்து அதை பார்த்துக்கிட்டே இருப்பான் அந்த மான்ஸ்டரை. கடைசி பேட்டில் ரேக்கும் கிளாருக்கும் தான் நடக்கும். கிளார் வந்து நீலாம் ஒரு காமனர், என்கிட்ட தோதுதான் போவா அப்படின்னோடனே ரேவும் பார்க்கலாம் அதையும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. டக்குன்னு பார்த்தா ரெண்டு பேரும் சண்டை போடாம நின்றுட்டே இருப்பாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது ரே வந்துட்டு எனக்கு உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னோடனே சண்டை ஆரம்பிச்சு இந்த நேரத்துல கூட இவ இதைத்தான் பேசிக்கிட்டு இருப்பா அப்படின்னோடனே இப்ப பாருங்க நான் எப்படி என் மேஜிக்கை காட்டுறேன்னு டக்குன்னு அவளை சுத்தி ஒரு வால் உருவாக்கிடுவா. இதெல்லாம் எனக்கு ஜுஜுபி மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபயர் மேஜிக்கை வச்சு அதுல கிராக் உருவாக்கி வெடிக்க வச்சிடுவா. ரே வந்து இதையும் உடசியா இப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ராக் அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பா. ஆனா கிளார் வந்து அவளை சுத்தி ஒரு ஃபிளேம் பேரியர் உருவாக்கி எல்லாத்தையும் உருக்கிக்கிட்டே இருப்பா. என்னடா இது அப்படின்ட்டு கிளார் வந்து ஒரு ஃபிளேம் லான்ஸே உருவாக்கி அவளை பறக்க வச்சுக்கிட்டு இருப்பா. ஆனா டக்குன்னு பார்த்தா இந்த ரே வந்து அவளை சுத்தி ஒரு பெரிய ஃபயர் வாலை டக்குன்னு போட வச்சிருவா. அடலூசு, நான் போன வாட்டி உள்ளதையே உருக்கிட்டேன், இதை உருக்க முடியாதா அப்படின்னு நினைச்சு பெரிய ஃபிளேம் லான்ஸை அனுப்பி பார்க்கும். பார்த்தா அது உருகவே உருகாது. என்னன்னு பார்த்தா அவ வந்து டங்ஸ்டன் கார்பைனால செஞ்சிருப்பா. என்னோட போன லைஃபை வச்சுதான் நான் இந்த மாதிரி புத்திசாலியா யோசிச்சிருக்கேன் அப்படின்னு ரே யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்தே வந்து கிளார் மறுபடியும் ஃபிளேம் லான்ஸ் அனுப்புவா. பார்த்தா அது சைடுல போய் பின்னாடில இருந்து அவளை வந்து அடிக்க வரும். அப்பயும் ரே வந்து எல்லாத்தையும் ஒரே நேரத்துல உடச்சு விட்டுருவா. சூப்பரா பண்றாள் இந்த ரே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. உடனே தானே வந்துட்டு அவளுக்கு கிளாரோட காம்பாட்டிங் ஸ்டைல் தெரிஞ்சிருக்கா அப்படின்னோடனே அதுக்கு காரணம் என்னன்னா அவளுக்கு வந்து எப்ப பாரு கிளாரை பத்தி தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு ராடையும் ஒரே மாதிரி சொல்லுவாங்க. அப்ப ரே வந்து அந்த வால்ல இருந்து பின்னாடி எட்டி பார்த்துட்டு இன்னும் முடியலையா அப்படிங்கும் போது இப்ப பாரு எப்படி முடிக்கிறேன் அப்படின்னு கிளார் வந்து மறுபடியும் ஃபிளேம் லான்ஸ் அனுப்பும். அவ பார்த்தா ராடு பண்ணதையே காப்பி பண்ணியிருப்பா. அவளை வந்து ஆக்சிஜன் இல்லாம பண்ணணும்னு இப்படி நினைக்கிறா போல இருக்கு அப்படின்னு தானே ராடு யூலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தா அந்த வாலை தள்ளி விட்டு அவ பின்னாடியே சுத்த வச்சிருவா. ஆனா கூட கிளார் அதுல இருந்து தப்பிச்சு மேல பறந்துகிட்டே இருக்கும். உடனே இந்த ரே அப்ப கூட அவளை பார்த்துட்டு நீங்க இப்பெல்லாம் பண்ணும்போதுதான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கா, I love you அப்படின்னு கீழே இருந்து கத்திக்கிட்டு இருக்கும். உடனே இதை நான் வந்து உன் முன்னாடி யூஸ் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை, இப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஃபேமிலி கிரஸ்டான இந்த மேஜிக் ரேவை யூஸ் பண்ணுவா. கிளார் உடனே பாத்தியில என்னோட மேஜிக்கா எவ்வளவு பவரா இருந்துச்சுன்னு, ஒழுங்கா நீ வந்து சரண்டர் ஆயிடு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு புரியுது, ஆனா நான் தோக்கலாம் மாட்டேன் எப்படின்னு பாருங்கன்னு சொல்லிட்டு அவ மேஜிக்கால ஒரு குழி தோண்டி அவளை கீழே தள்ளி விட்டுருவா. இன்னும் இன்னும் குழி நோண்டிக்கிட்டே இருப்பா, அவ கீழே போய்கிட்டே இருப்பா கிளாரு. உடனே கிளார் கிட்ட எப்படி மேல வர முடியுதா அப்படின்னு வந்து ரே கேட்கும்போது அவ உடனே இப்ப பாரு நான் மேல வந்து என்ன பண்றேனோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே தானே வந்துட்டு தோத்துரு கிளார், சரண்டர் ஆயிடு, அவள்கிட்ட வாட்டர் மேஜிக் கூட இருக்கு, அவ ஏதாவது உன்னை பண்ணாலா பாரு அப்படின்னு ஹோஸ்ட் வந்துட்டு ஆமா கிளார் சாரி நீங்க வந்து தோத்துட்டீங்க அப்படின்னு வின்னர் வந்து ரேன்னு அறிவிச்சிருவாங்க. ரிசல்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்க புல்லட்டின் போர்டில் ஒட்டியிருக்கோம், அங்க போய் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அங்க போய் பார்த்தா ராடு யூ மிஷா ரே தானே அப்படின்னு போட்டு அது கூடவே கிளாரோட பேரும் போட்டிருப்பாங்க. அப்ப அந்த பிரசிடென்ட் வந்து எபிலிட்டி தான் எங்களுக்கு முக்கியம், ரிசல்ட்டை பத்திலாம் எங்களுக்கு கவலை இல்லை, அதனால தான் உன் பேர் இருக்கு, உங்களை உங்க கூட ஒர்க் பண்றது எனக்கு ஜாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு போவான். உடனே இவ கிளார் அப்படின்னு பின்னால இருந்து கூப்பிட்டோன்னே எனக்கு புரியுது புரியுது, இப்போ என்ன வேணும் உனக்கு அதை சொல்லு அப்படின்னோடனே, நான் போன வாட்டி கேட்டதான் இந்த வாட்டியும், நீங்கள் வந்து உங்களோட முயற்சியை கைவிடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதுதான் உனக்கு வேணுமா நிஜமாலுமே அப்படின்னோடனே, ஆ நான் கா காட் முன்னாடி சொல்கிறேன், நான் என்னோட முயற்சியை எப்பயுமே கைவிட மாட்டேன் போதுமா அப்படின்னு சொன்னோன்னே, இது போதும் எனக்கு அப்படின்னு ரே சொல்லிட்டு அடுத்தே ஆமா நான் என்னத்தையும் மறந்துட்டேனே என்ன அது அப்படிங்கும் போது தான் இந்த தானே கையில வந்து இந்த ரேலே ரே இருக்குல்ல அது வந்து ஐயா ஐயா ஐயான்னு குதிச்சுக்கிட்டே இருக்கும். இதைத்தான் அவன் மறந்துட்டா போல. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயனாரா.